ஊர் ஊரா பேசிட்டு இருக்கார் ஸ்டாலின். என்ன பேசுறாரு? தேர்தல் பத்திரம். பெரிய திருடரை பார்த்து சின்ன திருடர் கேட்கிற கேள்வி. 656 கோடி திமுகவுக்கு இந்த தேர்தல் பத்திரத்தில் வாங்கியிருக்கிறாங்க. 656 கோடிக்கு திமுக தலைவர் தலைமையில் இருக்கிற திமுக தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்குது. ஆனா தேசிய கட்சிகள் ஒரு 6500 கோடி, ஒரு 1500 கோடி, இப்படி பல கட்சி பல வாங்கியிருக்குது. இதுக்கு திரு ஸ்டாலின் பேசுறாரு, அவர்களை பத்தி இவர் பேசிட்டு இருக்கார். கேவலமா இல்ல? உங்களுடைய முகத்தை கண்ணாடியில் பாருங்க, அப்புறம் அடுத்த முகத்தை பத்தி பழிச்சு பேசினா பரவாயில்ல. ஆக நீங்கள் ஊழல் செய்தை மறைப்பதற்கு அடுத்தவர் மீது பழி போட்டுட்டு இருக்கிறீங்க. இதற்கு என்ன பதில்? அதோட வேடிக்கை என்னன்னா, இந்த ஆன்லைன் ரம்மி சூதாட்டம், அதை தடை செய்வதற்கு அதிமுக ஆட்சியில் சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றணும். ஆன்லைன் நிறுவனத்தை நீதிமன்றத்துக்கு போய் நல்ல தீர்ப்பு வாங்கிவிட்டாங்க. அதை இன்னைக்கும் ரத்து பண்ணாத இருக்கிறாங்க. இன்னைக்கு போய் மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் அந்த வழக்கு வரல. இப்போ அந்த நிறுவனத்திலிருந்து ஆன்லைன் ரம்மி நிறுவனத்திடமிருந்து, சூதாட்ட நிறுவனத்திலிருந்து 509 கோடி தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கு. எவ்வளவு மோசம்! சூதாட்டம் செய்யற கூட விட்டு வைக்கல, சூதாட்டம் நடத்துறவங்க கூட விட்டு வைக்கல. அவர்கிட்ட 509 கோடி வாங்கியிருக்கிறாங்க. எத்தனை பேர் ஆன்லைன் ரம்மி விளையாட்டுல போய் உயிரிழந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் குடும்ப நாசமா போயிருக்குது. அந்த பணம் தானே இந்த பணம், அவர்கள் கொடுத்த பணம் தாங்க இந்த 509 கோடி. ஆக சூதாட்ட பணத்தை வாங்கிய ஒரே கட்சி திமுக கட்சி தான். அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஒரு குழு போட்டுருவார், ஒரு திட்டத்தை அறிவிப்பார், ஒரு பேரை வச்சிருவார், குழு போட்டுருவார். குழு போட்டு அதோட முடிஞ்சு போச்சு. இந்தியாவில் குழு அரசாங்கம்னா திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற அரசாங்கம் தான் குழு அரசாங்கம். ஒண்ணுமே தெரியல. ஏங்க எத்தனை துறையினுடைய செயலாளர் இருக்கிறாங்க, அவங்களாம் என்ன வேலை? ஒரு திட்டத்தை அறிவி அவர்கள் செயல்படுத்துறாங்க. அதுக்கு ஒரு குழு போட்டா அந்த செயலாளர் செயல்படுவாரா? பார்க்கிறாரு அந்த செயலாளர், நீ குழு தானே போட்ட, பேப்பர் எங்கிட்ட தானே வரும், வரட்டுன்னு சுத்தி சுத்தி விட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு திட்டம் கூட நிறைவேறல. 52 குழு கிடப்புல கிடக்குது. என்ன அதிசயமா இருக்குது நினைச்சு பாருங்க. இன்னொன்னு, திரு ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுவார், ஆளுங்கட்சியா இருக்கும்போது பேசுவார். எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சி பார்த்து பயப்படுறாங்க. நாங்க ஒன்றும் பயப்படல திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க தான் பயந்து நடுங்கி கோழையா இருக்கிறீங்க. இவர் எதிர்கட்சியா இருக்கும்போது பிரதமர் சென்னைக்கு வந்தபோது go back Modi, go back மோடின்னு கருப்பு விட்டீங்க, கருப்பு கொடி காட்டுனீங்க. இப்ப முதலமைச்சர் ஆன பிறகு welcome Modi, welcome மோடின்னு வரவேற்கிறீங்க. இங்க வெளியில வீரவசனம், அங்க பிரைம் மினிஸ்டர் பார்த்தா சரணகதி. ஆக இப்படிப்பட்ட முதலமைச்சர் தமிழ்நாடு முழுக்க ஸ்டாலின் தான். நாங்க அப்படி இல்லப்பா. எப்ப எதுக்கணுமோ அப்ப எதுக்குறோம், எப்ப ஆதரிக்கணுமோ அப்ப ஆதரிப்போம். கூட்டணியில் இடம்பெற்றிருந்தோம். காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது, உச்ச நீதிமன்றம் காவிரி நதிநீர் பிரச்சனைக்கு தீர்வு கண்டது.
தீர்ப்பு கொடுத்தது. அந்த தீர்ப்பை அமல்படுத்துவது பாரதிய ஜனதா அரசாங்கம் காலதாமதம் செஞ்சது. நம்முடைய நாடாளுமன்ற 2014 2019 வரைக்கும் இருந்தாங்க. 2019 அந்த காவிரி உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அதிமுக அரசாங்கம், அதிமுக நாடாளுமன்றங்கள் 37 பேர் 22 நாட்கள் நாடாளுமன்றத்தை ஒத்தி வச்சாங்க. 22 நாட்கள் குரல் கொடுத்து அழுத்தம் கொடுத்து நாடாளுமன்றமே ஒத்தி வச்சாங்க. இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் பார்த்தாங்க. அப்படிப்பட்ட அழுத்தம் கொடுத்த அரசாங்கம், அழுத்தம் கொடுத்த கட்சி அதிமுக கட்சி. திரு ஸ்டாலின் அவர்களே, எதை எதுக்கு வேணுமோ அப்ப எதிர்ப்போம். மக்களுடைய பிரச்சனை மக்களுக்கு தீங்கிழைக்கின்ற பொழுது, மக்கள் பாதிப்படுகின்ற பொழுது அதற்காக குரல் கொடுக்கின்ற ஒரே கட்சி அதிமுக கட்சி என்பதை நிரூபிச்சிருக்கிறோம். உங்களால் ஒரு நாள் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வைக்க முடிஞ்சுதா தமிழ்நாட்டு பிரச்சனையை பற்றி? நீட் தேர்வை பேசுறீங்களே, இதை எங்க பேசணும்? நாடாளுமன்றத்தில் பேசணும். அழுத்தம் கொடுத்திருக்கணும், ஒத்தி வைக்கிற அளவுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். இங்க ஒற்றை செங்கலை தூக்கிட்டு பிரயோஜனம் இல்லை, அங்க செங்கலை காட்டி அழுத்தம் கொடுத்திருக்கணும், நிதி கிடைச்சிருக்கும். எய்ம்ஸ் மருத்துவமனை எல்லாம் விட்டுட்டாங்க. ஏன்னா பயம், ஏதாவது செஞ்சா இவர்கள் மீது வழக்கு போட்டுருவாங்க அப்படிங்கிற அச்சத்தில் இருக்கின்ற அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். அண்ணா திமுக அப்படி அல்ல, மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை. திரு ஸ்டாலின் அவர்களே, எதற்கும் அஞ்ச போவதில்லை. நாட்டு மக்கள் தான் எங்களுக்கு எஜமானர்கள், நாட்டு மக்களுக்கு தான் உழைப்பது எங்களுடைய லட்சியம். அதற்காகத்தான் நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் மக்கள் எங்க பக்கம் இருக்கின்றார்கள். இந்தியாவில் எத்தனையோ தலைவர் இருக்கின்றார்கள், தமிழகத்தில் எத்தனையோ தலைவர் இருக்கின்றார்கள். நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா, அவர் இருவரும் தலைவர்கள் இந்த மண்ணிலே பிறந்து வாழ்ந்து இறக்கின்ற வரை நாட்டு மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தார்கள். அதுதான் இருவரும் தலைவர்கள் இன்றைக்கு மக்கள் மனதிலே தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய தலைவர்கள்.